சீமான் மீது சுமத்தப்பட்ட பாலியல் வழக்கை ரத்து செய்யும் நடவடிக்கைகளை எடுக்க உச்சநீதிமன்றம் முன்வந்துள்ளது. குறிப்பாக விரும்பி தானே உறவு வைத்துக் கொண்டீர்கள் என்று விஜயலட்சுமியை பார்த்து சரமாரியாக கேள்வியையும் தொடுத்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பி வி நாகரத்னா மற்றும் மகாதேவன் ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் சீமான் மற்றும் விஜயலட்சுமி ஆகிய இருவரும் தங்கள் புகார்களை திரும்ப பெறுமாறு நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் நடிகை விஜயலட்சுமிக்கு சீமானால் இனி எந்த சிக்கலும் வரக்கூடாது எனவும் பிராமண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்லி வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் உண்மை என்னவென்றால் நடிகை விஜயலட்சுமியால் தான் சீமானுக்கு தொடர்ச்சியாக தொந்தரவு வருகிறதே தவிர சீமான் தரப்பிலிருந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. இது ஒரு புறம் இருக்க, விரும்பி தானே உறவு வைத்துக் கொண்டீர்கள், தற்போது வந்து பிரச்சனை செய்வது சரியா என்று சீமான் சொன்ன அதே கருத்தை உச்சநீதிமன்றமும் கூறியுள்ளது.
விரும்பி தானே நீங்க உறவு வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது.
இது தற்போது விஜயலட்சுமிக்கு பேரிடியாக அமைந்து உள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளால் விஜயலட்சுமியின் வழக்கு ரத்து செய்யப்பட்டால் இனி எந்த காலத்திலும் சீமானுக்கு எதிராக வீடியோ வெளியிட்டு அவதூறு பரப்ப முடியாது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பால் விஜயலட்சுமியை விட திமுகவினர் தான் பெரிதும் பாதிப்பு அடைந்து உள்ளனர். காரணம் என்னவென்றால் தேர்தல் வந்தாலே விஜயலட்சுமி வீடியோவும் வந்துவிடும் என்பது போல் தேர்தல் சமயங்களில் திட்டமிட்டபடி அதிகப்படியான அவதூறு வீடியோக்களை விஜயலட்சுமி வெளியிடுவார். இது போதாது என சீமான் அரசியல் ரீதியான விமர்சனங்களை விஜய் மீது வைத்தாலோ ஸ்டாலின் மீது வைத்தாலோ சம்பந்தமே இல்லாமல் விஜயலட்சுமி வெளியிடுவது வழக்கம். யார் பணம் கொடுத்தாலும் சீமானுக்கு எதிராக வீடியோ வெளியிடுவது விஜயலட்சுமியின் முழுநேர வேலையாகவே சமீப காலங்களில் மாறிப்போனது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில்தான் உச்சநீதிமன்றம் இந்த முடிவை எடுத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரை எப்படியாவது விஜயலட்சுமியை வைத்து சில காய்களை நகர்த்த வேண்டும் என்று திமுக தீட்டிய அனைத்து திட்டமும் பாழாய் போயுள்ளது. யூடியூபர் முக்தார் மற்றும் வீரலட்சுமி ஆகியோர் இணைந்து விஜயலட்சுமியை வைத்து தீட்டிய திட்டம் அம்பலமாகி சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. சீமான் இதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் கடந்து சென்றாலும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றுதான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை தொடர்ந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்துள்ளனர். சீமானுக்கு முன்பே பல பேர் தன்னை ஏமாற்றி விட்டதாக கர்நாடகாவில் புகார் கொடுத்து பணம் பெற்றவர்தான் விஜயலட்சுமி என்பதும் குறிப்பிடத்தக்கது.